ஹலோ வியூவர்ஸ், ஐசிசி ஒன்பதாவது டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடர் நேற்று முதல் தொடங்கி நடைபெற்று கொண்டு வருகிறது. தற்போது இந்திய அணியின் பேட்டிங் காம்பினேஷன் எப்படி இருக்கும் என்பது பெரிய விவாதமாகி வரும் நிலையில் ஆஸ்திரேலியா முன்னாள் வீரர் மேத்யூ ஹைடன் அதிரடியான கருத்தை கூறியிருக்கிறார். நடப்பு டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடருக்கு அறிவிக்கப்பட்டு இருக்கும் இந்திய அணியில் துவக்க ஆட்டக்காரர்களாக ரோஹித் சர்மா மற்றும் ஜெய்ஸ்வால் இருவரும் இருக்கிறார்கள். மாற்று துவக்க ஆட்டக்காரருக்கான இடம் அணியில் கொடுக்கப்படவில்லை. அந்த இடத்தில் விராட் கோலி இருந்து வருகிறார். இந்த நிலையில் இந்திய அணியின் துவக்க ஆட்டக்காரராக யார் இருக்க வேண்டும் என்பது பெரிய விவாதமாகி வருகிறது. இடது கை வலது கை காம்பினேஷன் வேண்டும் என்கிற காரணத்தினால் ஜெய்ஸ்வால் விளையாட வேண்டும் என்று ஒரு சிலரும், நல்ல பேட்டிங் ஃபார்மில் இருக்கும் விராட் கோலி துவக்க ஆட்டக்காரராக விளையாட வேண்டும் என ஒரு சிலரும் கருத்து கூறி வருகிறார்கள். அதே சமயத்தில் நடந்து முடிந்த ஐபிஎல் தொடர் ஜெய்ஸ்வாலுக்கு சிறப்பாக அமையவில்லை. அந்த சமயத்தில் முப்பத்தி ஐந்து வயதான விராட் கோலி பதினைந்து போட்டிகளில் எழுநூத்தி நாற்பத்தி ஒரு ரன்கள் குவித்து அதிக ரன்கள் அடித்தவர்களுக்கான ஆரஞ்சு தொப்பியை கைப்பற்றினார். மேலும் அவரை ஒரு நாள் கிரிக்கெட் உலகக்கோப்பை தொடரிலும் கடந்த ஆண்டு அதிக ரன்கள் குவித்த வீரராகவும் இருந்தார். இந்த நிலையில் இது குறித்து மேத்யூ ஹைடன் பேசும்பொழுது, உங்களுக்கு துவக்க இடத்தில் இடது கை வலது கை காம்பினேஷன் வேண்டும். உங்களால் பேட்டிங் வரிசைகள் தொடர்ச்சியாக ஐந்து வலது கை வீரர்களை வைத்திருக்க முடியாது. நீங்கள் அப்படி செய்தால் ஆஸ்திரேலிய அணி உங்களுக்கு எதிராக ஜாம்பாவை களமிறக்கி ஹலோ சொல்லும். விராட் கோலி துவக்க வீரராக வர வேண்டும், இல்லை என்றால் என்னுடைய அணியில் அவருக்கு இடமில்லை. அவர் தற்பொழுது சிறந்த பேட்டிங் ஃபார்மில் இருக்கிறார். ரோஹித் சர்மா ஒரு பல்துறை வீரர். அவர் மிடில் ஆர்டருக்கு சென்று பேட்டிங் செய்ய வெட்கப்பட போவது கிடையாது. மேலும் அவர் அவர் டி டுவெண்டி கிரிக்கெட்டில் நான்காவது இடத்தில் குறிப்பிடத்தக்க சாதனைகளை படைத்திருக்கிறார். அதோடு மிடில் ஆர்டரில் விளையாடிய அவர் பேட்டிங் யூனிட்டை அங்கிருந்து வழிநடத்த முடியும் என்று கூறியிருக்கிறார்.